Praise the Lord. Hallelujah. சீயோன் சிலுவை தியானத்திற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்று தினத்திலும் சிலுவையின் பாதையில் என்ற தலைப்பில் சிந்தனை துளி மூன்றாக தேவ ஞானத்தை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். தேவ ஞானம் அது தேவனால் கொடுக்கப்படுகிறதான ஞானம், பரத்திலிருந்து வருகிறதான ஞானம், உன்னத தேவ ஞானம். இதோ தேவனை குறித்த அறிவுகளிலே நம்மை வளர்க்கிறது. அந்த தேவ ஞானத்தை இன்றைய தினத்திலும் நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக அழைக்கப்படுகிறோம். சிலுவையில் அறையுண்ட மேசியா, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினம் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று ஆண்டவர் சொன்னதை நாம் அறிந்திருக்கிறோம். இதோ சிலுவை எடுத்துக்கொண்டு நாம் செல்லும் பொழுது அவரே சிலுவையில் அறைந்த மேசியா, அவரே நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார் என்று அப்போஸ்தலர் கொரிந்தியருக்கு எழுதும் பொழுது நான் அந்த காரியங்களை குறிப்பிடுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். இவ்வுலகத்தின் ஞானம் தேவனுக்கு முன்பாக பைத்தியமாயிருக்கிறது. தேவ ஞானம் அது ஒப்பற்ற ஞானம், அது அனைத்தையும் அறிந்த ஞானம். ஆனால் இவ்வுலகத்தின் ஞானம், இவ்வுலகத்திலே நாம் பெற்றுக்கொள்கிறதான ஞானம் குறைவுள்ளதாய் இருக்கிறது. ஆனால் தேவனிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்கிற ஞானம் மகிமையின் ஞானம். அந்த உன்னத ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்ளும்படி அவரை பின்தொடர்ந்து செல்ல அழைக்கப்படுகிறோம். அவருக்குள்ளே ஞானம், அறிவு என்கிற பொக்கிஷங்கள் அடங்கியிருக்கிறது என்று சொல்லி அப்போஸ்தலர் கொலோசெயருக்கு எழுதும் பொழுது கொலோசெயர் 2ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே குறிப்பிட்டு சொல்லுகிறதை குறித்து பார்க்கிறோம். ஆம், அவருக்குள்ளேயே ஞானம் அடங்கியிருக்கிறது. அவரை நாம் வேதாகமத்திலே வாசிக்கலாம். அவரை பற்றி வேதாகமத்திலே நாம் தெரிந்து கொள்ளலாம். அவருடைய செயல்கள் வேதாகமத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த செயல்களிலே அவருடைய ஞானத்தை நாம் காணலாம். அவருக்குள்ளேயே ஞானம், அறிவு என்கிற என்பவர்களாகிய பொக்கிஷங்கள் அடங்கி இருக்கிறது. அதை நாமும் பெற்றுக்கொள்ள முடியும் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உன்ன தேவன் தாமே இந்த அருமையான நாளிலும் ஞானத்தை நமக்கு கட்டளையிடுவாராக. இயேசு கிறிஸ்துவானவர் வளர்ந்த நாட்களிலே ஜெப ஆலயத்திலே உபதேசம் பண்ணும்போது எல்லோரும் ஆச்சரியப்பட்டு, இவனுக்கு இந்த ஞானமும் பலத்த செய்கைகளும் எப்படி வந்தது என்று சொல்லி அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள்.
ஆண்டவராகிய கிறிஸ்துவானவர் சிறு வயதிலேயே அவர் தேவ ஞானமுடையவராக இருந்தார். வேதத்தின் காரியங்களிலே அவர் எல்லாவற்றையும் கற்று தேர்ந்தவராக இருந்தார். ஆம், பரத்திலிருந்து வருகிற ஞானம் அதுதான் தேவ ஞானம். அது சுத்தமுள்ளதாயும் பின்பு சமாதானமும் சாந்தமும் இணக்கமுள்ளதும் இரக்கம் நற்கனிகளாலும் நிறைந்ததாயும் பட்சமில்லாததுமாயும் மாயமற்றதுமாய் இருக்கிறது என்று யாக்கோபு எழுதுகிறதை குறித்து பார்க்கிறோம். சாலமோன் ராஜா இந்த ஞானத்தை வாஞ்சித்தார். ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினார். ஆம், அந்த விண்ணப்பம் கேட்கப்பட்டது. தேவ சமூகத்திலே ஏறெடுக்கப்படுகிறதான விண்ணப்பங்கள் தேவனுடைய சித்தத்துக்கு ஏற்றதுவாக இருந்தவைகளானால் உடனடியாக அந்த விண்ணப்பத்திற்கு ஆண்டவர் பதில் தருகிறார். ஆம், அவருக்கு ஞானம் கொடுக்கப்பட்டது. அந்த ஞானத்தை கண்டு ராஜாக்கள் ராஜாத்திகள் அவர்கள் ஆச்சரியம் அடைந்தார்கள். சேபாவின் ராஜஸ்திரீ சாலமோனுடைய ஞானத்தையும் அவன் கட்டின அரண்மனைகளையும் பார்க்கும்போது ஆச்சரியப்பட்டு பிரமித்து போனாள். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகும். ஈராம் என்று சொல்லப்படுகிற ராஜா சாலமோன் ராஜ்யத்துக்கு சாலமோனுடைய ஞானத்தை கண்டு ஆச்சரியப்பட்டான். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு வரைக்கும் அந்த சாலமோனுக்கு கொடுக்கப்பட்டதான ஞானம் ஒப்பற்ற ஞானம் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ளலாம். வரலாற்றிலே அது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆம், யோபுவின் புத்தகத்திலே இந்த ஞானம் எங்கே இருந்து வரும், புத்தி தங்கும் இடம் எங்கே என்று யோபு கோயில் கேள்விகளை எடுக்கும்போது சங்கீதக்காரர் சொல்லுகிறார், உம்முடைய கட்டளைகளை நான் கை கொண்டிருக்கிறபடியினால் முதியோர்களை பார்க்கிலும் ஞானமுள்ளவராக இருக்கிறேன் என்று சொல்லி சங்கீதம் 119 சங்கீதம் 100வது வசனத்திலே குறிப்பிட்டு எழுதுகிறதை குறித்து பார்க்கிறோம். ஆண்டவருடைய வசனத்திலே ஞானம் உண்டு, கர்த்தருடைய வார்த்தைகளிலே ஞானம் உண்டு. ஆம், ஞானமே முக்கியம். ஞானத்தை சம்பாதி, ஞானத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக் கொள் என்று சொல்லி நீதிமொழிகளிலே சாலமோன் ராஜா எழுதுகிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாகும். ஒரு மனிதன் வாழ்க்கையிலே ஞானம் முக்கிய அவசியமாயிருக்கிறது. ஆம், நாம் அதை சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே ராஜா அறிவுறுத்துகிறதை குறித்து பார்க்கிறோம். ஞானத்தை தேடும்படியாக நாம் அழைக்கப்படுகிறோம். ஞானத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக அழைக்கப்படுகிறோம். அவரே நமக்கு ஞானமும் மீட்பும் பரிசுத்தமுமாய் இருக்கிறார். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், அந்த ஞானம் உன் இதயத்தில் பிரவேசிக்கும் பொழுது உன் ஆத்மாவுக்கு அது இன்பமாயிருக்கும். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. நமது இருதயம் ஞானத்தால் நிரப்பப்பட வேண்டும். ராஜாவைப் போல, சாலமோன் ராஜாவைப் போல ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும் என்று நாம் விண்ணப்பம் பண்ணும் பொழுது தேவனாய் கர்த்தர் நமக்கு ஞானத்தை தருகிறார். ஆம், அறிவை தருகிறார். அவருக்குள்ள அடங்கியுள்ள ஞானம் நமக்குள்ளே கடந்து வருகிறது. ஞானமுள்ளவன் பலமுள்ளவன், அறிவுள்ளவன் தன் வல்லமை அதிகரிக்க பண்ணுகிறான் என்று சொல்லி நீதிமொழிகளிலே 24வது அதிகாரம் 5வது வசனத்திலே குறிப்பிட்டப்படுத்தியிருக்கிறார். நாம் பலமுள்ளவர்களாக இருக்க வேண்டுமானால் ஞானமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். எப்படி நடக்க வேண்டும், எப்படி ஊர் செயலாற்ற வேண்டும் என்று சொல்லி ஞானம். உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும் என்று யாக்கோபு தன் நிருபத்திலே 1ஆம் அதிகாரத்தில் 5வது வசனத்தில் சொல்லப்பட்டபடி நம்ம ஞானத்தை பெற்றுக்கொள்வோம். உன்னதமான தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.